ஒரு ஊருக்குள் வனம் ஏற்படுத்துவது வழக்கம். ஏரியாவில் முப்பது பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட் பச்சை இருக்கணுன்றதுக்காக நீங்கள் செய்தீங்க. இது இயற்கை ஆர்வலர்களும் இயற்கை சயின்டிஸ்ட்டும் சொல்கிற விதி. அந்த பச்சையை மேடையில் கொண்டு வந்து, நான் எவ்வளவோ மரம் நடுற விஷயங்களுக்கு போயிருக்கேன், எங்கேயுமே இந்த மாதிரி ஸ்டேஜை நான் பார்த்ததே இல்லைங்க. இதுக்கு மெனக்கெட்டிருக்காங்க பாருங்கங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மலாம் இன்றைக்கி ஒரு நாள் வந்தோம், இதை பார்த்தோம், கை தட்டினோம், இதோட நம்ம வேலை முடிஞ்சுது. ஆனால் இந்த மேடையையும் இந்த அமைப்புகளையும் இத்தனை பேரையும் கூப்பிடுறதுக்கும் எத்தனை நாட்கள் இரவு பகலாக இந்த பச்சை பணியாளர்கள் வேலை பார்த்திருப்பார்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பச்சை படை வீரர்கள் எத்தனை ஒரு ஒரு மாசத்துக்கு மேலே இதே வேலையாக போராடி இருப்பாங்கங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுத்தா உங்களுக்கு என்ன குறைஞ்சா போயிடுவீங்க.